இல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு ஒரு அவசர பதிவினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்திற்கு வேண்டாத சிலர் உன் இல்லத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று முடிவு செய்து அங்கே சில வேண்டாத வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இந்த விஷயத்தை நடத்திவிட அவர்கள் எடுத்து கொண்டிருக்கின்ற முயற்சியானது உச்சத்தை தொட்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் என்ன நடக்க வேண்டும் என்று இந்த தாயானவள் நான் முடிவு செய்து வைத்திருக்கின்ற நேரம் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன் இல்லத்திற்குள் இது போன்ற வேண்டாத வேலைகளை செய்ய முயற்சி செய்வதை உன் அம்மா நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் மீது அவர்களுக்கு சிறிது பயம் கூட இல்லை. ஏனென்றால் என்னை பற்றி அவர்களுக்கு இதுவரை சரியாக தெரியவில்லை. இந்த தாயானவள் எத்தனை சக்தி படைந்தவள், இவள் முன்னால் இவர்கள் எல்லாம் நின்றுவிட முடியுமா என்ற எண்ணம் எல்லாம் இவர்களுக்கு இல்லாமல் என் பிள்ளைக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். இன்று இந்த நாளில் இந்த நேரம் உன்னை காப்பாற்றுவதற்காக மட்டும் வரவில்லை. உனக்காக இந்த தாயானவள் செய்ய போகின்றாள், எதை பற்றியும் சொல்வதற்காக வந்திருக்கிறாள் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதோ ஒவ்வொருவரின் சூழ்ச்சியினால் சில காலமாக உனக்கு சந்தேகம் இருந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ தாண்டி வந்ததொரு பின்னாலும் ஒரு மனிதன் சக்தி தான் இருக்கிறது என்று தெரிய வரும் போதுதான் அது எந்த அளவிற்கு உன் மனதை வேதனைப்படுத்தியிருக்கின்றது என்பதையும் நான் நன்றாக புரிந்து கொண்டேன். ஆனால் செய்கின்றவர்களை தான் உன்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் இது போன்றெல்லாம் செய்வார்கள் என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, ஒருவரின் மீது சந்தேகம் வந்துவிட்டது என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று கட்டாயம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பரவாயில்லை, என்ன நடந்தாலும் நான் தாங்கிக் கொண்டிருப்பாய். ஆனால் கடைசியில் வாழ்க்கை ஒரு பிரச்சனையில் சமாளிக்க முடியாமல் நீ தவிர்த்து கொண்டு நிற்பாய். என் பிள்ளையே, நான் சொன்ன இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் யாரேனும் ஒருவரை பிரித்துவிட வேண்டும். ஒற்றுமையாக யாரும் இருக்கக்கூடாது. மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்ற வேண்டும். ஒருவருக்கொருவர் அடித்தளத்தில் இறங்க வேண்டும். பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு பார்க்க வேண்டும். உன்னுடைய குடும்பத்தை பார்த்து சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் சிரிக்க வேண்டும். இதைதான் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட அவர்கள் பல முயற்சிகளை தோல்வியுற்றார்கள். ஏனென்றால் எத்தனையோ முறை உன் அம்மா உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் நீ உண்மை. ஆனால் இந்த நேரம் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயத்தை அம்மா உனக்கு சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எதற்காக அம்மா முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கவில்லை என்றால் இவர்கள் இது போன்று செய்வார்கள் என்று உன் தாயானவள் நானும் எதிர்பார்க்கவில்லை. நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எந்த சூழ்ச்சிகளை இப்போது உன் குடும்பத்திற்கு செய்ய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த நேரமும் அவர்கள் உன்னோடு நல்லபடியாகத்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். உன் இல்லத்திற்கு செல்வதும் அவர்கள் உன் இல்லத்தை விட்டு எப்போதும் நல்ல உறவில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அவர்களின் எண்ணங்கள் சுத்தமில்லை. அவர்களின் வார்த்தைகளில் எந்த விதமான நல்ல எண்ணங்களும் இல்லை. அவர்கள் எப்படியாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவருக்கொருவர் தவறாக சொல்லி அவரின் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் இருக்கும்போது எப்படி இவர்களால் என்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதி வரும்? என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ புரிந்து கொள். சில மனிதர்கள் எப்போதுமே அடுத்தவர்களின் எது நடக்கின்றது என்று எப்போதும் உற்று உற்று பார்த்து கொண்டிருப்பார்கள். தன் இல்லத்தில் அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் கவனத்தில் கொள்ளாமல் பக்கத்து வீட்டில் ஒரு சிறு சத்தம் கேட்டவுடன் அடிபிடித்து ஓடிக்கொண்டு சென்று பார்ப்பார்கள். குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணராமல் சீரழிவதற்கு என்ன செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது எந்த அளவிற்கு உனக்கு நம்பிக்கையை கொடுத்ததோ அந்த அளவிற்கு இது போன்ற நம்பிக்கையும் சேர்த்தே கொடுத்திருக்கின்றது. இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் என் பிள்ளை மனமுடைந்து பே போயிருக்கின்றாய். இவர்களால் ஒரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போதும் பின்னோக்கி இழுத்திருக்கின்றது. நாம் செய்வது சரியாதானா என்று எல்லாம் உனக்குள் உருவாக்கி இருக்கின்றது. எப்போது இந்த வாழ்க்கையை கொடுத்தாலுமே இவர்கள் பேசுகின்ற விஷயங்களில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வெறுக்கவும் தொடங்கியிருக்கின்றாய். என்ன இது, இப்படி எல்லாம் கூட செய்வார்கள், இப்படி இப்படி கூட உடன் பிறந்தவர்கள் இருப்பார்களா என்று மனதில் மிகுந்த காயத்தை இவர்கள் ஏற்படுத்தி முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒருவருக்கொருவர் வம்பு மூட்டிவிட்டு உடன் பிறந்த பிரிவினை ஏற்படுத்துவதுதான் இவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
என் பிள்ளையே, இது போன்று உன் இல்லத்தில் வந்து உன்னோடி கொண்டிருப்பவரிடம் சற்று கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் உடன் பிறந்த உறவுகளை பற்றி உன்னிடத்தில் தவறாக சொல்லி அங்கே களங்கத்தை மூட்ட துடிக்கின்றார்களோ அந்த நேரத்தில் தான் நீ அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உடன் பிறந்த உறவோடு அதிக ஒற்றுமையோடும் இருக்க வேண்டும். உன்னுடைய ஒற்றுமையை கண்டு வாய் வயிறெரிச்சல் பட வேண்டும். இவர்களை எதுவும் செய்ய முடியாது, இந்த உறவை நம்மால் பிடிக்க பிரிக்க முடியாது என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் வரும்போது என்று நினைத்து வேதனைப்பட்டாயோ அங்கே இருந்து உனக்கு கஷ்டங்கள் வரப்போவதில்லை. இது போன்ற மனிதர்களால் தான் உனக்கு கஷ்டங்கள் வரப்போகின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் அங்கே தவறு எந்த பக்கம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு வாழ்க்கை அனுமதி கொடுத்தது உன்னுடைய தவறு. இவர்களை வாழ்க்கையில் சேர்த்து இனிமேலாவது இது போன்ற தவறுகளை செய்யாமல் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கானதை சரியான நேரத்தில் செய்து முடித்துவிடு. இவர்கள் எல்லாம் எங்கே என்ன வேலை என்று நினைக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. இவர்களுக்கு நீ அனுமதி கொடுத்தது உன் கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமப்பவானால் அம்மா உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களையும் தெளிவாக சொல்லிவிட்ட பிறகும் அதை நீ தெரிந்துவிட்ட பிறகும் மீண்டும் தவறுகளை செய்து விடாதே. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் ஏற்கனவே வைத்துதான் வேண்டும். கேள்வி மேல் கேள்விகளை கேட்டு உன் மனதில் இது போன்று இவர்கள் உன்னை நோகடிக்கிறார்கள் என்றால் என் குழந்தை இந்த நேரத்தில் எல்லாம் சற்று கவனமாக இருந்து கொண்டிரு. இந்த நேரத்தில் எல்லாம் நீ அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் அல்லவா? எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருவதை கண்டு பயப்படாதே. இது போன்ற மனிதர்களை எல்லாம் கண்டு நீ மன வெதும்பி விடாதே. அவர்களோடு பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே. எந்த நேரத்தில் இவர்களை முறியடித்து விட வேண்டுமோ அந்த நேரத்தில் இவர்களின் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் அவரின் தவறு அவர்களுக்கு புரிய வரும். அவர்களுக்கு கிடைத்த பலன்கள் ஏராளம். அவர்கள் உதவியை நீ செய்திருக்கின்றாய், ஆனால் அதுவெல்லாம் மறந்து நன்றி கெட்ட மனிதராக இவர்கள் மாறிவிட்டார்கள். இதற்காக நீ வருந்தினால் என் பிள்ளை உனக்குத்தான் நஷ்டம். அவர்கள் இதை வருந்துகிறார்கள், இதை நினைத்து ஒரு நாள் வருந்த வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு நிச்சயம் வரும். அந்த நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டே இரு.
இந்த தாயானவள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக கொடுத்து விடுகின்றேன். எந்த கவலையும் இல்லை. உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருக்கும்போது இது போன்ற மனிதர்களை எண்ணி எல்லாம் நீ வேதனைப்படாதே. நடப்பது எல்லாம் நன்றாக நடக்கும் என்று இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனையும் தொடர்ந்து வராது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.